ipl 2024ஆம் ஆண்டு சீசனில் csk தன்னுடைய முதல் போட்டியை விளையாடுவதற்கு 24 மணி நேரத்திற்கு முன்பு ஒரு அதிரடி முடிவை எடுத்திருக்கிறது. கேப்டன் பொறுப்பிலிருந்து தோனி விலகியிருக்கிறார். அவருக்கு பதிலாக புதிய கேப்டனாக ருதுராஜ் நியமிக்கப்பட்டிருக்கிறார். தோனிக்கு தற்பொழுது 42 வயது ஆகிவிட்டதால் அடுத்த சீசனில் அவர் விளையாடுவது கேள்விக்குறியாக இருக்கிறது. இதனால் தாம் இருக்கும்போதே எதிர்காலத்திற்கான அணியை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தோனி இந்த முடிவை எடுத்திருக்கிறார். csk அணியின் நட்சத்திர வீரரான ருதுராஜ் உள்ளூர் cricket போட்டிகளில் மகாராஷ்டிரா அணியின் கேப்டனாக விளங்கியிருக்கிறார். இதனால் ருதுராஜ் நல்ல தேர்வாக இருப்பார் என்று cricket வல்லுநர்கள் எதிர்பார்க்கின்றனர். எனினும் இந்த பொறுப்பிற்கு ஜடேஜா தான் வருவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் கடந்த சீசனில் கேப்டனாக இருந்தபொழுது சொதப்பியதால் அவருக்கு இம்முறை வாய்ப்பு தரப்படவில்லை. தோனி கேப்டன் பதவியிலிருந்து விலகி இருப்பது csk அணி ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கடந்த 2008ஆம் ஆண்டு முதல் தோனி csk அணியின் கேப்டனாக இருந்து வருகிறார். இதுவரை 5 ipl கோப்பையை csk அணிக்கு பெற்று தந்திருக்கிறார். ipl தொடரில் கேப்டனாக 226 போட்டிகளில் தோனி விளையாடியிருக்கிறார். இதில் 133 வெற்றி, 91 போட்டிகளில் தோல்வியும் அடங்கும். இதனால் ipl 2024 ஆண்டு சீசனில் தோனி சாதாரண வீரராகத்தான் களத்தில் விளையாடுவார் என தெரிகிறது. இதேபோல்தான் 2022ஆம் ஆண்டு csk போட்டி தொடங்குவதற்கு முன்பு ஜடேஜாவை கேப்டனாக மாற்றியது. தற்போது அதேபோல்தான் ஒரு முடிவை csk எடுத்துள்ளது. இதனால் இனி டாஸ் போடும் பொழுது ஆட்டம் முடிந்தவுடன் கேப்டனாக தோனி பேசுவதையும் இனி ரசிகர்களால் பார்க்க முடியாது. csk அணியில் தோனிக்கு பயிற்சியாளர், மென்டார் போன்ற முக்கிய பொறுப்புகளும் வழங்கப்படலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது.